ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அன்பார்ந்த கும்ப ராசி, கும்ப லக்ன, அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ஜனவரி 2025 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியான கும்பத்தில் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இது ஒரு சாதகமான அமைப்பு. எனவே ஜன்மச்சனியால் ஏற்பட்ட தடைகள், குழப்பங்களுக்கு ஒரு பிரேக் அடித்தது போல் இருக்கும். நீங்கள் நினைத்தபடி வேலைகள் நடக்க ஆரம்பிக்கும். சனி பார்வை 3ஆம் இடமான மேஷம், 7ஆம் இடமான சிம்மம், 10ஆம் இடமான விருச்சிகத்தில் விழுகிறது. உங்கள் முயற்சிகள் கடின உழைப்புக்கு பின் பலிதமாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். கணவன் மனைவி உறவு 7ஆம் இடத்துக்கு சனி பார்வையோடு சுக்கிரன் பார்வையும் விழுவதால் அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். தொழில் வியாபார உத்தியோக வகையில் இருந்த சுணக்கங்கள் மாறும். உங்களது கடின உழைப்புக்கும் செயல்திறனுக்குமான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். 2, 11 கூடிய குரு 4ஆம் இடமான ரிஷபத்தில் சஞ்சரிக்கிறார். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். பண வரவு அமோகமாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பர். குரு பார்வை 8ஆம் இடமான கன்னி, 10ஆம் இடமான விருச்சிகம், 12ஆம் இடமான மகரத்தில் விழுகிறது. இதுவரை நிலுவையில் இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். தொழில் வியாபார உத்தியோக வகையில் மேன்மையே. சயன சுகம் மேம்படும். வீட்டில் விசேஷங்களாலும் கொண்டாட்டங்களாலும் உறவினர் வருகையாலும் விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். 3, 10 கூடிய செவ்வாய் மாத முதற்பகுதியில் 6ஆம் இடமான கடகத்தில் நீச்சமாகவும் மாத பிற்பகுதியில் 5ஆம் இடமான மிதுனத்தில் வக்கரகதியிலும் சஞ்சரிக்கிறார். மாத பிற்பகுதியில் தொழில் வியாபார உத்தியோக வகையில் இருந்த சுணக்கங்கள் நீங்கி நன்மைகள் நடக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். 4, 9 கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியான கும்பத்தில் உங்கள் ராசிநாதனுடன் சஞ்சரிக்கிறார். இது ஒரு சாதகமான அமைப்பு. சுக சௌகரியங்கள் மேம்படும். வீடு, மனை, வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். இல்லத்தரசிகளின் தேவைகள் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மையடைவர். கலைத்துறையினருக்கு சாதகமான மாதம். திருமணங்கள் நடத்த மாத பிற்பகுதி நன்மை தரும். காதல் வாழ்க்கையும் சுமூகமாக இருக்கும். 5, 8 கூடிய புதன் 11ஆம் இடமான தனுசில் மாத முதற் பகுதியிலும் 12ஆம் இடமான மகரத்தில் மாத பிற்பகுதியிலும் சஞ்சரிக்கிறார். குழந்தைகள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். மாணவர்கள் கல்வி வகையில் நினைத்தபடி படித்து மேன்மையடைவர். அதற்கான விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். 6 கூடிய சந்திரன் 12ஆம் இடமான மகரத்தில் மாதம் முதல் நாளில் சஞ்சரிக்கிறார்.
ஏழுக்குடைய சூரியன் மாத முதற் பகுதியில் 11ஆம் இடமான தனுசிலும் மாத பிற்பகுதியில் 12ஆம் இடமான மகரத்திலும் சஞ்சரிக்கிறார். அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் சாதகமான மாதம். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். ரெண்டில் இருக்கும் மீனராகுவாலும் எட்டில் இருக்கும் கன்னி கேத்துவாலும் ஏற்படும் தடைகள், குழப்பங்கள், சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். துர்க்கை, விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு நன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி 19 மதியம் முதல் 20:21 வரை.
On these days, be careful, avoid travels, new ventures and controversies. Avoid driving vehicles during night time. Nature and behavior of the planets are explained generally. Based on your birth chart, Dasa and Bhukti, predictions may vary. Check for both the ascendants and zodiac sign. If your ascendant and zodiac sign are one and the same, follow the prediction of both in the same sign. If your ascendant and zodiac sign are different, you go in for the prediction of the zodiac sign where your ascendant falls. Moon sign is going to affect the perspective of the psychology, whereas ascendant is the perception of your consciousness.
I think you like this video. Please like, share, comment and subscribe. Thank you. வணக்கம்.